அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்தோடை பரோட்டையின் அன்பு சிவ சொந்தங்களே. தினம் ஒரு மந்திரம் அப்படிங்கிற பகுதியில் இன்னைக்கு நம்ம 13-1-2019க்கான மந்திரத்தை பார்க்க இருக்கின்றோம். ஒரு அன்பான வேண்டுகோள், தினம் ஒரு மந்திரம் 2019 அப்படிங்கிற நூல் நம்ம வெளியிட்டிருக்கோம். பைராளி சக்தி பீடத்தின் கட்டுமான பணிக்காகவும் எங்களது ஆன்மீக பணிக்காகவும் ஆனந்தொலி ஃபவுண்டேஷன் சார்பாக தினம் ஒரு மந்திரம் 2019 அப்படிங்கிற நூல் வெளியிட்டிருக்கோம். 365 மந்திரங்கள் அடங்கிய ஒரு தொகுப்பு, 300 ரூபாய் விலை. அது போக எளிய ஜோதிட பரிகாரங்கள் அடங்கிய சிகப்பு நூல், அதாவது வீட்டுக்குள்ளேயே வந்து பரிகாரங்களை எளிமையான முறையில் செஞ்சு உங்களது ஜோதிட கிரக ரீதியான பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்துக்கணும், குடும்ப பிரச்சனை தீர்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த நூலை வெளியிட்டிருக்கோம். அந்த நூலின் விலை 560. மேலும் இந்த தைப்பூசத்தில் வினை தீர்ப்பான் வினை தீர்க்க விநாயகர் வசியம் அப்படிங்கிற நூல் வெளியிட போகிறோம். இந்த நூல் வந்து 400 ரூபாய் விலை நிர்ணயம் பண்ணியிருக்கோம். விநாயகருடைய அனைத்து விதமான மந்திரங்களும் பூஜை முறையும் படையல் முறைகள் திரிமுறைகள்லேருந்து திதி முறைகளிலிருந்து எல்லாமே விநாயகரை பற்றின முழுமையான ஒரு விஷயம், விநாயகரை வசியம் செய்து அவருடைய அருளை பரிபூர்ணமாக பெறக்கூடிய அளவுக்கு அனைத்து விஷயங்களும் அந்த ஒரே நூலில் கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு தெய்வத்துக்கும் அடுத்தடுத்து நூல்கள் வெளியிட திட்டமிட்டு இருக்கோம். காரணம் என்னன்னு அடுத்தடுத்த ஆடியோவில் நான் சொல்றேன். சரி, 13-1-2019 ஞாயிற்றுக்கிழமை மார்கழி மாதம் 29ஆம் நாள் நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் காமதேனுவே போற்றி, ஓம் காமதேனுவே போற்றி, ஓம் காமதேனுவே போற்றி அப்படின்னு மனதார இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி உங்களது அன்றாட பணி தொடங்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். இதுக்கு ஒரு டம்ளர் பால் படையில வச்சுக்கோங்க. உடல் ஆரோக்கியத்துக்கு இந்த மந்திரம் உங்களுக்கு ஒரு உறுதுணை புரியும். நாளைக்கு எத்தனை மணிக்கு எழுந்தால் போல எழுந்து குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு உங்களது அன்றாட பணி தொடங்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். மேற்கொண்டு நான் சொன்ன நூல்களை வாங்குவதன் மூலம் கிடைக்கும் தொகை எங்களது ஆன்மீக பணிக்கு உதவும். ஏன்னா யார்ட்டையும் டொனேஷன் அப்படின்னு கேட்டு எங்களுக்கு பழக்கம் இல்லை. அதனால இந்த நூல்களின் மூலமாக கிடைக்கும் தொகையை வைத்து எங்களுடைய ஆன்மீக பணிகளை செய்யலாம்னு இருக்கோம், செஞ்சிட்டு இருக்கிறோம். கட்டுமான பணி செய்ய போறோம். அதனால உங்களால் பங்களிப்பை தருமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல தகவல் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.